ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டைட்டில் பார்த்தப்பவே தெரியும் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு, என்ன வீடியோ அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சிக்கனம் சேமிப்பு அப்படிங்கிறது எல்லாரோட லைஃப்லேயுமே எல்லாருமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்போம். யாருமே சிக்கனம் பண்ணாமல் சேமிக்காமல் யாருமே இருக்க மாட்டோம். பட் இருந்தாலும் என்னோடய லைஃப் ஸ்டைலில் நான் எந்த மாதிரி சில விஷயங்களை வந்து சிக்கனமாக இருக்கேன், எது எதுலெல்லாம் சிக்கனமாக இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். எனக்கு சின்ன வயசாக இருந்தாலும் இந்த வயசில் நான் அட்வைஸ் பண்ணணும்னு நினைக்கல, இதை அட்வைஸாக எடுத்துக்கிற வேணாம். இவங்க இதை பேசுகிறதுக்கு தகுதியானவங்களான்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நான் நினைக்கிறேன் இந்த சிக்கனம் சேமிப்பை பற்றி பேசுகிறதுக்கு நான் தகுதியானவ தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், 2015 நான் மேரேஜ் ஆன டைமில் என்னோடய ஹஸ்பண்டோட சேலரி வெறும் 6000 ரூபா. இப்போ அவரோட சேலரி வந்து 14,500 ரூபா. ரெண்டு பசங்களை வச்சுட்டு இந்த சம்பளத்தில் என்னோடய லைஃப்பை எப்படியெல்லாம் நான் கொண்டு போகிறேன் அப்படின்னு ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்னோடய பட்ஜெட் வீடியோ கூட போட்டிருந்தேன். ஸோ அந்த சம்பளத்தில் 14,500 ரூபா சேலரியில் ரெண்டு குட்டி பசங்களையும் வச்சுட்டு என்னோடய லைஃப்பை நான் எப்படி சிக்கனமாக சந்தோஷமாக எந்த ஒரு கடனும் இல்லாமல் நான் ஓரளவு கடன் இல்லாமல் லைஃப்பை ரன் பண்ணுறேன் அப்படின்னு நான் கொண்டு போகிறேன். ஸோ நான் வந்து சிக்கனம் சேமிப்பை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு தகுதி இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கனம் சேமிப்பு அப்படின்னாலே எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு பணத்துக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். ஆனால் நான் என்னோடய லைஃப் ஸ்டைலில் என்னோடய லைஃப்பில் எப்போவுமே நேரத்துக்கு மட்டும்தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பேன். நேரம் அப்படிங்கிறது தான் என்றைக்குமே சிக்கனமாக இருக்கணும், அதை சேமித்து வைக்கணும் அப்படின்னு கூட நான் நினைப்பேன். என்னென்னு நீங்கள் யோசிக்கலாம், உண்மை தான். ஏன்னா காசு பணத்தை கூட திருப்பி ஒரு தடவை நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கிறலாம். வேறு எதை இழந்துட்டா கூட திருப்பி நம்ம அதை எப்படியாவது ஒரு வழியில் நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கிறலாம். ஆனால் என்ன கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் நிஜமாவே நேரம் மட்டும்தான் நம்மளை கடந்து போயிருச்சு அப்படின்னா அவ்வளோதான், போனது தான் அப்படின்னு நான் நினைப்பேன். எவ்வளோ வசதி வாய்ப்பு இருந்தாலும் பணங்காசு இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஜாம்பவனாக இருந்தாலும் எதை வேணாலும் திருப்பி வாங்கிடலாம். பட் நேரத்தை வாங்கவே முடியாது அப்படின்னு நான் நினைப்பேன். நீங்களே என்னோடய பார்ட் டைம் ஜாப் வீடியோ பார்த்தாலே தெரியும், நான் ரெண்டு சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு இத்தனை ஜாப் நான் பண்ணுறேன், குட்டி குட்டியாக இத்தனை ஜாப் பண்ணுறேன். அதுக்கிடையில இப்போ இந்த யூடியூப் சேனல் வேறு ஆரம்பிச்சிருக்கேங்கும்போது அதை நான் வீடியோ எடிட் பண்ணணும், அப்லோட் பண்ணணும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. அப்போ அந்த நேரம் அப்படிங்கிறத வந்து நான் ஒரு நிமிஷம் கூட வீணாக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். அதை சிக்கனமாக சேமித்து வச்சு தேவையான வேலைகளை நான் பார்க்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ எனக்கு என்றைக்குமே ஃபஸ்ட்டு சிக்கனம் சேமிப்பு அப்படிங்கும்போது நான் நேரத்தை தான் சொல்லுவேன். ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா தண்ணி. தண்ணியுமே அப்படி தான். நிறைய இடங்கள்ல தண்ணி கிடைக்காம இருக்கும். இன்னுமே நிறைய பேர் தண்ணி கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஏரியாவில், நான் இருக்கிற ஏரியாவில் தண்ணி நல்ல தண்ணியும் சரி, சாதாரண வாட்ரு நம்ம புழங்குறதுக்குள்ள தண்ணினாலும் சரி நல்லா கிடைக்கிது. இருந்தாலும் அதை நான் எவ்வளவுக்கு எவ்வளவு சிக்கனம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறத நான் யோசிப்பேன். ஏன்னா நம்ம கிடைக்கிதுன்னு சொல்லிட்டு என்ன தம்பி கிடைக்கிதுன்னு சொல்லிட்டு நான் பாட்டில் இஷ்டத்துக்கு நான் அதை செலவு பண்ணணும்னு நினைக்க மாட்டேன். ஏன்னா தண்ணி கிடைக்காத எத்தனையோ பேர் இருக்காங்க. நம்ம அதை நிலத்துல இருந்து உறிஞ்சி எடுத்தவங்களுக்கு அது கிடைக்கணும் அப்படின்னு நான் நிஜமாவே நினைப்பேன். நான் வீடியோக்காக சொல்லலை, நிஜமாவே தண்ணியை வந்து நான் ரொம்ப சிக்கனமாக நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். அந்த தண்ணியை சிக்கனமாக யூஸ் பண்ணும்போதே அடுத்ததாக கரண்ட்டு பில்லையும் சேர்த்துக்கிடலாம். ஏன்னா நம்ம அடிக்கடி மோட்ரு போட்டு போட்டு யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம்ல, அப்போ அந்த கரண்ட்டுமே அந்த இடத்துல சேவ் ஆகும். அது ஒரு மிகப்பெரிய சிக்கனம் தான். ஒரு ரூமில் பார்த்தீங்கன்னா 2 ரூம் 3 ரூம் இருக்கும், அங்கங்கே ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்கும், டிவி ஹாலில் ஓடும், நம்ம மொபைலை யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கரண்ட்டு அளவுலையுமே அப்போ அது வந்து கரண்ட்டு பில் கட்டும்போது காசு கூட தான் வரும். ஸோ அதையுமே சிக்கனமாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். என்னடா இவ சிக்கனம் அப்படிங்கும்போது வீட்டில் உள்ள செலவுகளை எந்த மாதிரியெல்லாம் சிக்கனமாக வச்சுக்கிறணும் அப்படின்னு தான் பேச போகிறான்னு பார்த்தா, இவ தண்ணியை பற்றியும் கரண்ட்டை பற்றியும் நேரத்தை பற்றியும் பேசிகிட்ருக்கான்னு நினைக்கிறீங்களா? அடுத்து வந்து ஃபேமிலியில் எப்படி நீங்கள் நினைக்கிற மாதிரி சிக்கனத்தை பற்றி அடுத்தது நான் சொல்கிறேன். அப்புறமா முக்கியமாக வந்து பேச்சு பேசுகிறதுல கூட சிக்கனமாக இருக்கணும்னு நான் நினைப்பேங்க. உண்மையாகவே நம்ம பேச்சை எவ்வளோ தூரம் நம்ம குறைக்கிறோம் அப்படிங்கும்போது தேவையில்லாத பிரச்சனை வரவும் செய்யாது, நம்மளோட எனர்ஜி வேஸ்ட் ஆகாது, தேவையில்லாத சண்டை சச்சரவு இருக்காது அப்படின்னு நான் நினைப்பேன். அதுவுமே ஒரு சிக்கனமாக தான் இருக்கணும், அதை கூட சிக்கனமாக இருக்கணும்னு நான் நினைப்பேன். ஆனால் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுலேருந்து நான் அதிகமாக தான் பேசிகிட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். வேறு வழி இல்லை, பேசி தான் ஆகணும். ஒரு கமெண்ட் கூட வந்துருந்துச்சு, நீங்கள் ரொம்ப நல்லா பேசுகிறீங்கம்மா அப்படின்னு. பரவாயில்ல, அதிகமாக பேசுகிறீங்கங்கிற கமெண்ட் வரல, நல்லா பேசுகிறீங்கன்னு கமெண்ட் வந்திருக்கு. அது வரைக்குமே ரொம்பவே thank you. So உண்மையாகவே சொல்கிறேன், நேரம், தண்ணி, கரண்ட்டு, அப்புறம் நம்ம பேசுகிறது, இந்த 4 விஷயத்தையுமே நான் வந்து எப்போவுமே சின்ன வயசுலேருந்தே நான் அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கனத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா ட்ரெஸ்ஸை சொல்லலாம். நான் அந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப கஞ்ச பிசினாரின்னு கூட சொல்லலாம். ஏன்னா வருஷத்துக்கு நான் ஒரு ட்ரெஸ்ஸோ 2 ட்ரெஸ்ஸோ தான் சாரீ தான் எடுப்பேன். சுடி எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் 2 தான் நான் எடுப்பேன். ஒன்று தீபாவளிக்கு எடுப்பேன், இன்னொன்று எங்கள் ஊர் முளைக்கட்டுக்காக எடுப்பேன். 2 தான் எடுப்பேன். அது இப்போ. அதே நான் மேரேஜுக்கு முன்னாடி நான் வேலை பார்த்துட்டு இருந்தனால நான் வேலை பார்க்குற கடையிலே எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ நான் அதுவுமே நான் எடுக்க மாட்டேன். ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், நிறைய பேர் ட்ரெஸ்ஸுக்காக நிறைய காசை செலவு பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னோடய ஃப்ரெண்டு அடிக்கடி சொல்லுவாள், நீ ட்ரெஸ்ஸுக்காக இவ்வளோ செலவு பண்ணவே மாட்டே அப்படின்னு. நிஜமாலுமே ஒருத்தவங்க ஒரு ட்ரெஸ் எடுக்க போவாங்க, ஆனால் 2 ட்ரெஸ் எடுத்துகிட்டு வருவாங்க, 3 ட்ரெஸ் எடுத்துகிட்டு வருவாங்க. பார்க்க நல்லா இருந்துச்சு அதுக்காக எடுத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க, கலர் நல்லா இருந்துச்சு அதுக்காக எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லுவாங்க. நான் அவங்கள குறை சொல்லலை. யோசிச்சு பாருங்கள், ஒரு வருஷத்துக்கு நம்ம எடுக்கிற ட்ரெஸ்ஸு செலவுகளை ஃபுல்லாக நோட் பண்ணுங்களேன், 1 கிராம் நகை எடுத்துடலாம் அப்படின்னு நான் நினைப்பேன். அதுக்காக ட்ரெஸ்ஸு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை, எடுக்கணும். எதையுமே உணவு, உடை, இருப்பிடம்ங்கிறது நம்மளோட அடிப்படை தேவை இல்லையா, எடுக்கணும். அதுக்காக அதிகப்படியான ட்ரெஸ்ஸு பீரோ நிறைஞ்சி அந்த பீரோவில் வைக்க இடம் இல்லாமல் செல்ஃபில் அடுத்து மாற்றி வைப்போம் பார்த்தீங்களா, அந்தளவுக்கு எதுக்கு எடுக்கணும்? ஒரு சேலை எடுப்போம், அதை நல்லா காஸ்ட்லியாகவே எடுப்போம், நல்ல ரேட்டு காஸ்ட்லியான ரேட்டுக்கு எடுப்போம். ஒரு 6-7 தடவை கட்டுவோம், அப்புறம் அது இருக்கும். அடுத்த ஃபங்க்ஷனுக்கு இன்னொரு சேலை எடுப்போம்.
அது அப்புறம் அந்த சேலை அப்படியே இருந்துடும், அடுத்து இதை நம்ம கட்டுவோம். இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஜென்ஸுக்கு அந்தளவுக்கு நம்ம ட்ரெஸ் எடுக்க மாட்டோம். அவங்களுக்கு 4-5 ஷர்ட்டு இருக்கும், அவ்வளோதான். ஒரு 5-6 பேண்ட்டு இருக்கும், அவ்வளோதான் நினைக்கிறேன். ஆனால் ட்ரெஸ்ஸு விஷயத்தில் உண்மையாகவே சொல்கிறேன், நான் ரொம்ப சிக்கனமாக இருப்பேன். அதிகமான ட்ரெஸ் நான் எடுக்கவே மாட்டேன். உண்மையாகவே ட்ரெஸ் விஷயத்தில் அதிகமாக நான் யூஸ் பண்ண மாட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா கேஸு. கேஸ் விஷயத்தில் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நான் சிலிண்டர் அதிகமாகவே யூஸ் பண்ண மாட்டேன். மேக்ஸிமம் அடுப்புலையே சமைப்பேன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ காலையிலே சோறு வச்ச உடனே அதிலேயே குழம்புக்கு ரெடி பண்ணி அதையுமே அடுப்பில் வச்சுருவேன். மேக்ஸிமம் என்னோடய கேஸ் சிலிண்ட்ரு காஃபி போடுறதுக்கு, சுடு தண்ணி வைக்கிறதுக்கு, அந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன். அதுலேயும் எப்போயாவது மேக்ஸிமம் நான் கேஸில் தோசை ஊற்றுனேன்னா லாஸ்ட்டு தோசைக்கு ஊற்றிட்டு சிலிண்டரை உடனே ஆஃப் பண்ணிடுவேன். என் வீட்டுக்காரர் கூட கேட்பார், ஏன் ஆஃப் பண்ணுற, மாவை ஊற்றிட்டு உடனே ஆஃப் பண்ணுற அப்படின்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், இல்லை அந்த கல்லோட சூற்று அந்த ஹீட்லேயே இந்த தோசை வெந்துடும், அது வாட்டில் கிடக்கும், ஒரு 1 ஹவர் கழித்து கூட நான் பெரட்டி மாற்றி எடுத்து போட்டுக்கிடுவேன் அப்படின்னு சொல்லுவேன். அடிப்பாவி, இப்படி கஞ்ச பிசுனாரியாக இருக்கியே அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இது கஞ்சத்தனம் கிடையாது, இது புத்திசாலித்தனம். இவ்வளோ ஹீட்டு கல் சூடாக இருக்குல்ல, இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் பாருங்கள், கால் மணி நேரத்தில் பாருங்கள் அந்த தோசை ரெடி ஆயிரும் அப்படின்னு சொல்லுவேன். அப்படி நான் சிலிண்டர் விஷயத்தில் உண்மையாகவே வந்து ரொம்ப ரொம்ப சிக்கனமாக இருப்பேன். இதுக்கு விறகு இருக்குது. மேக்ஸிமம் நம்ம எங்கள் ஏரியா ஃபுல்லாக விறகு இருக்குது, ஸ்பேஸ் இருக்குது அடுப்பு வைக்கிற அளவுக்கு. அது எதுக்காக சிலிண்டரை யூஸ் பண்ணணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா தையல். நான் ஒரு வீடியோவில் கூட போட்டிருப்பேன். தையல் சம்மந்தமாக பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ போடுறேன்னு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட்டு வீடியோ எப்படி தையல் நம்மளோட ப்ளவுஸ் அளவு, ப்ளவுஸ் கரெக்டான அளவில் எப்படி ப்ளவுஸ் தைக்கிறதுங்கிற வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். அதுக்கு முன்னாடி தையல் சம்மந்தமாக பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர் வீட்லேயுமே வந்து 8,000, 10,000, 15,000 ரூபா மதிப்புள்ள மொபைல் ஃபோன் கண்டிப்பாக 1, 2 இருக்கும். வீட்டில் 3 பேர் இருக்கோன்னா 3 பேருக்குமே மொபைல் இருக்கும். ஆனால் என்ன கேட்டால் நிஜமாலுமே ஒருத்தர் வீட்டில் வந்து தையல் மிஷின் இருக்கணும்னு நான் நினைப்பேன். செகண்டில் ஒரு 4,000த்துக்கோ இல்லை ஃபஸ்ட் ஹேண்டில் 8,000த்துக்கோ 6,000 7,000த்துக்கு கூட மிஷின் இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் இருக்கணும். ஏன்னு கேளுங்க, நம்ம என்ன ஒரு நைட்டி ஸ்டிச் பண்ணுறதுனாலும் சரி, நம்ம பிள்ளைங்களுக்கு திடீர்னு ஏதாவது ட்ரெஸ் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுனாலும் சரி, அதை விட முக்கியமாக நம்மளோட ப்ளவுஸை நம்மளே தைச்சிக்கலாம். பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க. நம்ம ஒன்றும் அவ்வளோ முட்டாளெல்லாம் கிடையாது. நம்ம அம்மா அப்பா காலத்தில் படிக்காதவங்க கூட எவ்வளவோ டேலண்டாக எவ்வளவோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ எல்லாருமே ஓரளவு நாலேஜபிளாக தானே இருக்கோம். நம்ம ப்ளவுஸோட மெஷர்மெண்ட்டு அளவு என்றைக்குமே ஒன்று தான், மாற போகிறது கிடையாது. ஸோ என்ன ஒன்று ஓரளவு வேணால் கொஞ்சம் அதிகமாக லூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லைன்னா டைட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது மட்டும்தான் மாறும். அப்போ நம்ம ஒரு தடவை, நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். நம்ம ஒரே ஒரு 2-3 தடவை என்னோடய வீடியோ, அந்த வீடியோ பார்த்தாலே நீங்கள் போதும், கரெக்டாக நம்ம அளவு ப்ளவுஸில் அளவு எடுத்து எப்படி நமக்கு அளவு கட் பண்ணுறது, அது நீங்கள் ஒரு தடவை சார்ட்டில் கட் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். அதை அப்படியே போட்டு போட்டு அடுத்தடுத்த ப்ளவுஸ்க்கு நீங்கள் கட் பண்ணிக்கிறலாம், ஈஸியாக ஸ்டிச் பண்ணிக்கிறலாம். ஸோ ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது 4 ப்ளவுஸ் நம்ம வெளியில் தைச்சா கூட என்னாச்சு, 1000 ரூபாய் ஆச்சு.
200 ரூபாய்ன்னு நினைக்கிறேன் சாதாரண லைனிங் ப்ளவுஸு. அப்போ அதுவே எனக்கு மிகப்பெரிய சேமிப்பு. நான் மிஷின் வாங்கினாலுமே என்னோடய ப்ளவுஸ் நான் தான் தைச்சிக்கிருவேன். எனக்கு வீட்டுக்கு தேவையான நைட்டி சரி, பசங்களுக்குள்ள ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் ஏதாவது ஸ்டிச் பண்ணுறது எதுவாக இருந்தாலும் அதை நான் யூஸ் பண்ணிக்கிருவேன். ஸோ அதுவுமே எனக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கனம். அடுத்து பார்த்திங்கன்னா பூச்செடி. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். பொம்பளை பிள்ளைங்க வச்சுருக்கிறவங்க ரொம்ப பாவம். குறைஞ்சது வாரத்துக்கு 50 ரூபாய்க்குனாலும் பூ வாங்கணும்னு நினைப்போம். சாமிக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து நான் சொல்கிறேன். அப்போ ஒரு மாதத்துக்கு யோசிச்சு பாருங்கள், குறைஞ்சது ஒரு 200 ரூபாய்க்கு, 150 ரூபா, 100 ரூபாய்க்குனாலும் நம்ம பூ வாங்கணும்னு. சாமி ஃபோட்டோ வீட்டில் நம்ம வைக்காட்டாலும் சாமிக்காகவாது நம்ம வாங்குவோம் இல்லையா? அதே வீட்டில் ஒரு பிச்சுப்பூ செடியோ ஒரு மல்லிகைப்பூ செடியோ வச்சா போதும். மேக்ஸிமம் ஒரு பிச்சுப்பூ செடி வச்சா போதுங்க, அவ்வளவு அழகாக பூ பூக்கும். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், எப்பயுமே நாங்கள் வச்சுருப்பேன். இது வரைக்கும் குறைஞ்சது ஒரு 2-3 வருஷம் ஆச்சு. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, நான் கடையில் பூ வாங்கினதே கிடையாது. அவ்வளோ பூ பூக்கும். உங்களுக்கு வேணால் நான் காட்டுறேன் பாருங்க. அந்த தோசை விஷயம் சொன்னேன் இல்லையா, லாஸ்ட்டு தோசை ஊற்றிட்டு உடனே சிலிண்டரை ஆஃப் பண்ணிடுவேன், அடுப்பை ஆஃப் பண்ணிடுவேன்னு சொன்னேன் இல்லையா. அதை நீங்கள் கஞ்ச பிசுனாரின்னா கூட என்னை எடுத்துக்கோங்க, உண்மை தான். என்ன அது கஞ்ச பிசுனாரி, அது வந்து சிக்கனம் கிடையாது, கஞ்ச பிசுனாரின்னா கூட எடுத்துக்கிறலாம். ஏன்னு கேளுங்களேன். அது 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 வந்து இப்போ ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது 10 நாள் தோசை ஊற்றுறேன்னு வைங்க. அப்போ அந்த 10 தோசை ஊற்றுற ஹீட்டை நான் குறைச்சிட்றேன், அந்த சிலிண்டர் கேஸை நான் குறைச்சி வச்சுருக்கேன், ஆஃப் பண்ணிடுவேன்னா அப்போ அந்த 10 நாள் 10 தோசை ஊற்றுற கேப்பில் நான் ஒரு நாள் டீ போட்டுருவேன் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லுவேன். இதை நான் ஏன் திருப்பி உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் நினைக்கலாம் ஒரு தோசை ஊற்றுறதுக்கு கூட இந்த அம்மா இப்படியா அப்படின்னு நினைக்கலாம். உண்மை தானே. 10 தோசை ஊற்றுற அந்த சிலிண்ட்ரு எனக்கு மிச்சம். அது நான் ஒரு நாள் டீ போட்டுருவேன். நினச்சி பாருங்கள், டீ வைக்கிற அன்னைக்குனும் சிலிண்ட்ரு முடிஞ்சிருச்சு அப்படின்னா எனக்கு என் ஞாபகம் தான் உங்களுக்கெல்லாம் வரும். அது ரொம்ப கஷ்டம். இதெல்லாமே மல்லிகைப்பூ செடி கீழே இருந்தது தான், அப்படியே நான் மேலே சேர்த்தாப்புல எடுத்து விட்டுட்டேன். பசங்க ஃபுல்லாக கட் பண்ணி பிச்சு இது பண்ணுவாங்க. இது ஃபுல்லாக பிச்சு பூ செடி. பூ எடுத்துட்டேன். எடுத்தனால இதில் அவ்வளோவா பூ இல்லாமல் இருக்குது. இப்போ தான் எடுத்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆமாம், நேற்றுக்குள்ள பூ, 2 நாள் பூ, 2 நாள் பூ, சாரி 2 நாள் பூ. பிறந்த நாளைக்கு சாமிக்காக எடுத்துட்டேன், நான் தலைக்கு வைக்கிறதுக்காக எடுத்துட்டேன். நிறைய இருந்துச்சு. நான் கொஞ்சமாக தான் வைப்பேன். என்னோடய முடியே இவ்வளோ தான். நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, மொட்டை போட்ட வீடியோவில் கூட எனக்கு நிறைய முடி இருக்குது, மொட்டை போட்டப்போ இவ்வளோ இதாகிடுச்சு அப்படின்னு. அதனால் கொஞ்சமாக தான் இப்போ கூட பார்த்தாலே தெரியும், ஷார்ட்டாக கொஞ்சமாக தான் வைப்பேன். இது வந்து நான் இப்போ எடுத்தேன், பூ எடுத்துட்டேன், எடுத்து வச்சுருக்கேன். ஸோ உண்மையாகவே சொல்கிறேன், பூச்செடி நான் சீரியஸாக இதுக்காக சொல்கிறேன், பூச்செடி வைக்கிறது வந்து உண்மையாகவே வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுவுமே இது பண்ணுவேன். அடுத்து பார்த்திங்கன்னா ரேஷன், நான் ஏற்கனவே சொன்னது தான். ரேஷன் அரிசி எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே நான் ரேஷன் அரிசி சாப்பாட்டுக்கும் சரி, இட்லி தோசைக்கும் சரி ரேஷன் பொருள் நம்ம யூஸ் பண்ணுறேன். அது எனக்கு ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஒரு சேமிப்பு அப்படின்னு தான் சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் செலவு. எல்லாருமே வந்து சாதாரணமாக ஒரு சின்னதாக உடம்பு சரியில்லைன்னா கூட உடனே நம்ம பயந்துக்கிட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் போயிடுறோம். அங்கே போனோடனே 2 ஊசி போடுவாங்க, ஒரு 3 நாளைக்கு டேப்லெட் எழுதி கொடுப்பாங்கன்னு வைங்களேன். ஒரு நாள் தான் நம்ம அந்த மாத்திரை போடுவோம், 3 நாள் வாங்கிடுவோம், ஒரு நாள் தான் மாத்திரை போடுவோம். அப்புறம் சரியாயிரும், அப்புறம் அந்த மாத்திரையை தூக்கி போட்டுருவோம். உண்மையாகவே அது ரொம்ப ரொம்ப நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். நான் மெடிக்கல் ஷாப்பில் 7-8 வருஷம் வேலை பார்த்ததுனாலயே சொல்கிறேன். நீங்கள் நம்ம வந்து நான் வந்து ஜிஹெச்சுக்கு போங்கன்னு சொல்லலை. என்ன நான் எங்கள் வீட்டில் என்ன சொல்லுவேன்னா, என் பையனு எங்கள் வீட்டில் என் பையனாக இருந்தாலும் சரி, எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் உடம்பு சரியில்லை, நான் ஜிஹெச்சுக்கு போவேன். ஜிஹெச்சில் போயிட்டு பார்ப்பேன். அங்கே கேட்கல அப்படின்னா மட்டும்தான் நான் வெளியில் பார்ப்பேன். மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் கடவுள் ஆசீர்வாதத்தினால நான் என்ன பண்ணுவேன், வாரத்துக்கு ஒரு தடவை பிள்ளைங்களுக்கு பப்பாளி இலை, நிலவேம்பு, அடுத்து சின்ன வெங்காயம், தூதுவளை, துளசி, வெத்தலை இது ஒரு அரைச்சி ஓரளவு சாறு அவங்களுக்கு அதிகமாக இல்லாட்டாலும் ஒரு ஒரு சங்கு அளவுக்கு நான் கொடுத்துருவேன். அது அவங்களுக்கு மேக்ஸிமம் அதிகமாக சளியோ எந்த ஒரு ஃபீவரோ அதிகமாக வராத அளவுக்கே பார்த்துக்கிருவேன். அதையும் தாண்டினா நான் என்னோடய சிக்கனம் தான் தெரியுமே, ஜிஹெச் கூட்டிகிட்டு போவேன். அங்கேயும் கேட்கலைன்னா மட்டும்தான் ப்ரைவேட்டுக்கு கூட்டிகிட்டு போவேன். ப்ரைவேட்டுக்கு கூட்டிகிட்டு போனாலுமே ஊசி போட்டாலுமே ஒரு ஒரு நாளைக்கோ 2 வேளைக்கோ தான் டேப்லெட் வாங்குவேன். அதுவுமே வந்து ரொம்ப சிக்கனமாக தான் நான் இருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வளவளன்னு பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைமாக முகம் காட்டி உங்ககிட்ட வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒரு ஃப்ரெண்டு கூட கமெண்டில் சொன்னாங்க, சிஸ்டர் நீங்கள் ஃபேஸ் காட்டி வீடியோ போடுங்க அப்படின்னு. நானும் யோசித்தேன், சரி நமக்காக நம்மளை நம்பி இத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, இவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ஸோ முகம் தெரியாத யாருக்காகவோ வீடியோ பார்க்குறோம் கமெண்ட் பண்ணுறோன்னு இல்லாமல் ஒரு முகத்தை பார்த்து இவங்களுக்கா, இவங்க பரவாயில்ல, இவங்களுக்காக நம்ம இவங்க சேனல் அப்படின்னு நீங்கள் பார்க்குறது இன்னுமே கொஞ்சம் உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் நம்மளோட சேனல் பார்த்துட்ருக்கீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலும் பார்த்துட்ருக்கீங்க. நிறைய கமெண்ட்ஸ் வருது. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு 2 மாசத்துல இவ்வளோ இன்க்ரீஸ் ஆகும், இவ்வளோ பேர் நம்ம வீடியோ பார்ப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கல. ஓகே, இது வரைக்குமே ரொம்பவே thank you. ஒரு சின்ன விஷயம் மட்டும், நம்ம பசங்களுக்கு வந்து பெருசாக சொத்து சுகம் சேர்த்து வைக்காட்டா கூட கடனை சேர்த்து வைக்காமல் இருந்தாலே போதும்னு நான் நினைப்பேன். எப்பயுமே அந்த ஒரு விஷயத்தை நான் நினச்சிட்டே இருப்பேன். அதிகமாக சொத்து சுகம் சேர்த்து வைக்காட்டா கூட அவங்களுக்கு கடன் இல்லாமல் கடனை சேர்த்து வச்சுட்டு நம்ம போயிடக்கூடாது அப்படின்னு நான் நினைப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்த அத்தனை பேருக்கும் நன்றி. தொடர்ந்து இதே மாதிரி உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.